தனது பெயரை பயன்படுத்தி ஊடக அறிக்கைகளில் தவறான தகவல்களை பரப்பும் பொறுப்பற்ற தரப்பினரை PKR உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ Ramanan ராமகிருஷ்ணன் கண்டித்துள்ளார். எந்த ஓர் அதிகாரப்பூர்வ ஊடக அறிக்கையாக இருந்தாலும் அது தனது அலுவலகம் மூலமாகவோ அல்லது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக தளங்கள் மூலமாகவோ மட்டுமே வெளியிடப்படும் என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சராகவும் இருக்கும் ரமணன் கூறினார். விரக்தியடைந்த பொறுப்பற்ற தரப்புகள் தங்களின் அரசியல் ஆதாயத்திற்காக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அவதூறு விஷயங்களை பரப்பும் செயல் தற்போது பரவலாகி வருகிறது. எனவே கட்சி உறுப்பினர்கள் கடுமையான நடவடிக்கைகளால் அதை எதிர்கொள்ள வேண்டும் என கடந்த வாரம் PKR தேசிய பொதுப்பேரவையில் தனது நிறைவு உரையின் போது தான் குறிப்பிட்டதையும் ரமணன் சுட்டிக்காட்டினார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சுங்கைப்பத்தானி பண்டார் புத்ரி ஜெயாவில் உள்ள வீடொன்றில் சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்டு வந்த 1,50,000 ரிங்கேட் மதிப்பிலான 12 மூராய் பத்து இன பறவைகள் மலேசிய தீபகற்ப வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹலித்தானால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த அதிரடி நடவடிக்கை காவல்துறையினர் மற்றும் சுங்கைப்பத்தானி ஊராட்சி மன்றத்துடன் இணைந்து வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதென்று மலேசிய தீபகற்ப வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறை பெர்ஹலித்தான் இயக்குநர் general Dato Abdul Kadir Abu Hashim தெரிவித்தார். அண்டை வீட்டார் அளித்த புகாரை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் கைதான 20 வயது ஆடவன் முறையான கழிவு மேலாண்மையையும் கையாளவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதேபோன்ற சம்பவம் அண்மையில் கடா கூலிமில் நிகழ்ந்து அதில் 1,02,000 ரிங்கேட் மதிப்பிலான பறவைகள் பறிமுதல் செய்யப்பட்டு 50 வயது மதிக்கத்தக்க உள்ளூர் நபர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தேசிய கொடியான ஜாலோர் கெமிலாங்கை சிலர் மிதிப்பதை காட்டும் டிக்டாக் நேரலை வீடியோ குறித்து விசாரிக்குமாறு மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான MCMC உத்தரவிடப்பட்டுள்ளது. இது அதிகப்படியான செயலாகும் என்பதால் MCMCயை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதாக தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபர்தீல் கூறினார். 300 பேர் பார்த்த அந்த டிக்டாக் நேரலை இலங்கையில் இருந்து மேற்கொள்ளப்பட்டு 4 மணி நேரங்களுக்கு இணையத்தில் இருந்துள்ளது.
மலேசியா மற்றும் இலங்கையில் உள்ள இணைய பகடிவதைக்காரர்களுக்கு இடையில் நிகழ்ந்த வாய் தகராற்றின் ஒரு பகுதியே அதுவென நம்பப்படுகிறது. இந்நிலையில் அவ்வீடியோ தொடர்பான விசாரணை தொடங்கியிருப்பதை MCMC உறுதிப்படுத்தியுள்ளது. அதன் நேரலையை முடக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக MCMCயின் பாதுகாப்பு கட்டமைப்பின் தலைமை அதிகாரி சுலைமான் சுல்தான் சுஹைபுடீன் கூறினார். அந்நோக்கத்திற்காக டிக்டாக்கை தொடர்பு கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குவைத்தில் வசிக்கும் இலங்கை நாட்டவர் ஒருவர் போலி டிக்டாக் கணக்கு வாயிலான நேரலையின் போது மலேசிய கொடியை தீ வைத்து கொளுத்தியதே பிரச்சனையின் ஆரம்பம் என GHRF எனப்படும் அனைத்துலக மனித உரிமை சம்மேளனம் முன்னதாக கூறியிருந்தது. அச்செயலை மலேசியர்கள் கண்டித்ததை அடுத்து அவர்களுக்கு எதிராக வெறுப்புணர்வு பேச்சுக்கள், ஆபாச வார்த்தைகள் குவிந்தன. பெண்களை உருவக்கேலி செய்து முதல் நாளில் இரு நாட்டு டிக்டாக் பயனர்களும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதே அனைத்து பிரச்சனைகளுக்கும் பிள்ளையார் சுழி போட்டுள்ளது. நேரலையில் சண்டை போய்க் கொண்டிருக்க நூற்றுக்கணக்கானோர் டிக்டாக்கிடம் புகார் அளித்தனர். ஆனால் டிக்டாக்கோ விதிமீறல் எதுவும் இல்லை என தெரிவித்துவிட்டது. இது வெறும் சமூக ஊடக நாடகம் அல்ல, மாறாக மனித உரிமை மற்றும் தேசிய பாதுகாப்பை உட்படுத்தியதென GHRF கூறியது. சிரம்பான் துவங்கு ஜஃபார் மருத்துவமனை வளாகத்தில் காட்டுக்குரங்குகளுக்கு உணவளிக்க வேண்டாம் என பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் இடையிலான மோதல்களை தவிர்க்க இது அவசியம் என வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹலித்தான் கூறியது. குரங்குகளுக்கு உணவளிக்கும் செயலானது அவற்றின் இயற்கை குணத்தை மாற்றி தைரியமாகவும் மனிதர்களுக்கு எதிராக ஆக்ரோஷமாகவும் நடந்து கொள்ள தூண்டுவதாக அத்துறையின் நெகிரி மாநில கிளையின் இயக்குநர் ஃபைசால் இசாம் தெரிவித்தார். உணவளிக்கப்படுவதுடன் பழக்கப்பட்டுவிட்ட குரங்குகள் பின்னர் அப்பகுதியில் வருவோர் போவோரின் பிளாஸ்டிக்குகளையும் உணவுகளையும் பறிக்க முற்படும். இதனால் மருத்துவமனை வருகையாளர்களுக்குத்தான் பிரச்சனை என்றார் அவர். வருகையாளர்கள் மட்டுமின்றி மருத்துவமனை வளாகத்திலும் பாதுகாப்பு ஆபத்துகளை இது ஏற்படுத்துவதாக அவர் தெரிவித்தார். 2019 முதல் 2024 வரை துவங்கு ஜஃபார் மருத்துவமனை, IMU மருத்துவக் கழகம் மற்றும் மருத்துவ உதவியாளர் கல்லூரி தங்குமிடம் உள்ளிட்ட இடங்களில் காட்டுக்குரங்குகளின் அட்டகாசம் இருந்ததாக கூறி இதுவரை 9 புகார்கள் பெறப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
நேற்றிரவு தாமான் பண்டார் புத்ரியில் உள்ள பொழுதுபோக்கு மையம் ஒன்றில் சிலாங்கூர் குடிவரவுத்துறை JIM மேற்கொண்ட அதிரடி பரிசோதனையில் சட்டவிரோத குடியேறிகள் உட்பட பல்வேறு குற்றப் பின்னணியை கொண்ட 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொழுதுபோக்கு மையத்தின் ரகசிய இரும்பு கதவுகள் தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் உடைக்கப்பட்டு 11 வியட்நாமிய மற்றும் லாவோசிய ஆண்களையும் 4 தாய்லாந்து பெண்களையும் மற்றும் 17 முதல் 50 வயதுக்குட்பட்ட 2 வங்கதேச ஆண்களையும் தகுந்த ஆவணங்கள் மற்றும் கடப்பிதழ்கள் வைத்திராத குற்றத்திற்காக கைது செய்துள்ளனர் என்று சிலாங்கூர் குடிவரவுத்துறை இயக்குநர் கைருல் அமினோஸ் கமருடீன் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட அனைவரும் குடிவரவு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதுடன் வெளிநாட்டினரின் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்காக குடிவரவுத்துறை தொடர்ந்து இத்தகைய அதிரடி பரிசோதனைகளை மேற்கொள்ளும் என்று அவர் கூறியுள்ளார். தனது மகளின் கடன் அந்நிய செலாவணியில் முதலீடு செய்வதாக ஏமாற்றப்பட்டு அடைக்கப்பட்ட போதிலும் உரிமம் பெறாத வட்டி முதலைகள் எனப்படும் சட்டவிரோதமான கடன் வழங்கும் கும்பலிடம் இருந்து மிரட்டல்களை பெற்ற ஒரு நபர் அச்சத்தோடு வாழ்ந்து வருகிறார். 22 வயதான தனது மகள் லியாங் கடந்த மே மாதம் ஒரு அந்நிய செலாவணி முதலீட்டிற்கு பணம் செலுத்துவதற்காக 17 வட்டி முதலைகளிடம் இருந்து 20,000 ரிங்கேட் கடன் வாங்கியதாகவும் அது ஒரு மோசடியாக மாறியதாக பாதிக்கப்பட்ட CK என்பவர் தெரிவித்தார். அனைத்து கடன்களையும் அடைக்க அவரது குடும்பத்தினர் இறுதியில் 1,50,000 ரிங்கெட்டிற்கும் அதிகமாக செலுத்தியும் வட்டி முதலைகளின் தொல்லை மற்றும் துன்புறுத்தலுக்கு இன்னும் தீர்வு காண முடியாமல் தவித்து வருவதாக CK வேதனையோடு கூறினார். கடந்த மே 28ஆம் தேதியன்று தனக்கும் தன் மனைவிக்கும் தெரியாத எண்களில் இருந்து ஒரு மிரட்டல் செய்தி வந்ததாகவும் சேம் என்று கூறிக்கொண்ட ஆடவர் ஒருவருக்கு எங்கள் தகவல்கள், கார் எண், பழைய மற்றும் தற்போதைய வீட்டு முகவரி அனைத்தும் தெரிந்துள்ளது. எனது மகள் லியாங் இன்னும் 70,000 ரிங்கேட் கடன்பட்டிருப்பதாகவும் அது நிலுவையில் உள்ள வட்டிக்கான தொகை என்றும் மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்தாமல் அதே நாளில் பணம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அந்த நபர் வலியுறுத்தியதாக மாசிசா பொது புகார் பிரிவு ஏற்பாடு செய்த செய்தியாளர் சந்திப்பில் CK தெரிவித்தார்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.